வணக்கம் எனதருமை நண்பர்களே, நண்பிகளே. எனக்குள்ள அடிக்கடி எழக்கூடிய ஒரு விடயம், அதை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். இதுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உலகத்தில் யாரும் அதிகமாக சந்தோஷமாக வாழ கிடையாது. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஓரளவு மனதை தேத்தி கொண்டு ஓரளவு சிறப்பாக வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி அந்த ஓரளவு திருப்தியோடு வாழக்கூடியவங்க வீரனா அல்லது கோழையா, செல்வந்தனா அல்லது ஏழையா, படிப்பாளியா அல்லது அறிவாளியா, இந்த விடயத்தில் யார் ஓரளவு சிறப்பாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சவங்க அல்லது அனுபவித்தவங்க அல்லது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.